வணக்கம், இது TamilMurasu வழங்கும் இன்றைய பஞ்சாங்கம். இன்று அக்டோபர் 12ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கக் குறிப்புகளையும் 12 ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி 26 இன்று பிற்பகல் 2:17 வரை சஷ்டி திதி, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பிற்பகல் 1:36 வரை மிருக சீரிடம். சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நல்ல நேரங்கள் காலையில் 7:30 முதல் 8:30 வரையும், மாலையில் 4:30 முதல் 5:30 வரையும் அமைகின்றன. தவிர்க்க வேண்டிய RaahuKalam மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்று மேற்கு திசைக்கு சூலம். சரி, இனி 12 ராசிகளுக்கான இன்றைய விரிவான பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம், தன்னம்பிக்கை. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் தைரியமாக ஈடுபடுவீர்கள். ரிஷபம், தன லாபம். பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மிதுனம், நிதானம். பேச்சில் நிதானம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடகம், ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சிம்மம், புகழ். உங்கள் செயல்களால் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். கன்னி, கவனம். வேலைகளில் கூடுதல் கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்லவும். துலாம், உற்சாகம். நாள் முழுவதும் உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் காணப்படுவீர்கள். விருச்சிகம், பொறுமை. தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். பொறுமையுடன் இருப்பது வெற்றியைத் தரும். தனுசு, வெற்றி. எடுக்கும் காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. மகரம், செலவு. திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டுச் செயல்படுவது நல்லது. கும்பம், நன்மை. நண்பர்களின் உதவியால் நன்மைகள் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மீனம், அமைதி. மனதில் அமைதி நிலவும். இறை வழிபாடு மன நிம்மதியைத் தரும். இதுவே IndrayaPanchangam மற்றும் ராசிபலன். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்க குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.